இந்த பெற்றோர்களுக்கும் வந்து திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்த தேவை இருக்கு. இந்த யாழ்ப்பாணத்துக்கு இன்னைக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை மிக தெளிவா இருக்குது.
கடைசியா வந்திருக்கிறோம் இந்த ஜேவிபி என்று. அதுக்கு பின்னாலே கொஞ்சம் எழுதுபடியும் நீங்க எழுபடுறாங்க உங்களோட மனதை நினைச்சு கொள்ளுங்க. நீங்க இனத்துக்கு நூற்றாண்டு கணக்கா துரோகம் செய்றீங்க.
இந்த கஞ்சியை குடிக்கும் ஒவ்வொருவர் மனதிலும் நாங்கள் இன அழிப்பு செய்யப்பட்டோம், அதன் பின்னர் உணவில்லாமல் கஷ்டப்பட்டு மீண்டு வந்திருக்கிறோம்.
அந்த கஞ்சிக்கு லைன்ல நிக்க கூட இத்தனை உயிர் போயிருக்கு.
இந்த கஞ்சி தான் எங்களை காப்பாற்றினார். மூ பிள்ளைகள் கூட இருபத்தஞ்சு இடத்துக்கு இடம் பெயர்ந்தோம்.
நமது மக்கள் பட்ட துன்பங்கள் துயரங்களை நினைவு கூர்ந்து இந்த
கொள்கைக்கு எதிராக எவை செயல்பட்டாலும் நாங்கள் கஞ்சியை குடிச்சோ உயிரை தியாகம் பண்ணியோ கொள்கையை காப்பாற்றுவோம்.
என்னன்னு கேட்டால் இந்த இந்த கஞ்சி ஏன் கொடுக்குறாங்க ரோட்டுல மறிச்சு? நீங்க கேள்விப்பட்டு இல்ல, முள்ளிவாய்க்கால் கஞ்சி, முள்ளிவாய் முள்ளிவாய்க்கால் ஒரு பெரிய யுத்தம் நடந்தது. அதாவது இங்க தொடங்கி முள்ளிவாய்க்கால் மட்டும் அங்க முடிஞ்சது பட்டுவாள். அப்ப அந்த அங்க வந்து சாப்பாடு எதுவும் இல்லை. அப்ப சின்ன பிள்ளைகள் வயது போன ஆட்களுக்காக இந்த அரிசியை போட்டு தண்ணியை சூடாக்கி இந்த அரிசியை போட்டு உப்பும் இல்லைங்க இந்த கஞ்சி கொண்ட கொண்ட காய்ச்சி ஒரு டம்ளர் ஒரு பெரிய பாத்திரம் கொண்டு போனா ஒரு ஒரு ஜொக் தான் ஊத்துறது. அது எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கஞ்சிக்கு லைன்ல நிக்க கூட இத்தனை உயிர் போயிருக்கு. அப்ப அதாலதான் இந்த கஞ்சி வந்து இந்த உயிர்களை காப்பாற்றினது. அப்ப அதுக்காக தான் இந்த நினைவாக பதினாறு வருடம் சென்றாலும் இந்த கஞ்சியை காய்ச்சி அந்த நினைவூட்டலை உங்களை தெரியாத ஆட்களுக்கும் ஒரு இது இதேன் இப்படி கஞ்சி கொடுக்குறோம், ஏன் கஞ்சி குடிக்கிறோம், எங்கட உயிர் வாழ்ந்த இந்த கஞ்சியால. இப்ப நாங் நாங்களும் அங்க இருந்து நாங்கள் நாங்க இந்த கஞ்சியை குடிக்கல. என்னண்டா அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் இந்த கஞ்சின்றதுக்காக நாங்க குடிக்க அப்படித்தான் இருந்தோம். இருந்தா கடைசியா நாங்க வெளியில இந்த பதினெட்டோட முடியுது. பதினெட்டு மட்டும் இந்த கஞ்சி கொடுப்பாங்க. நீங்க முள்ளிவாய்க்காலுக்கு போனாலும் இந்த கஞ்சி கிடைக்கும், போற வழி எல்லாம் கிடைக்கும். அதை பதினெட்டாம் தேதி கடையெல்லாம் பூட்டிடுவாங்க, அங்கால ஒன்றும் நடக்காது. அப்படி ஒரு நினைவு நாள் தான் இது. குடிங்க கஞ்சி, சரியா?
அந்த படிக்க கொடுங்க, அங்கால குடிக்க.
வாங்க, இந்த கஞ்சி கொடுக்குற இடத்துல மதிப்பு மதிப்பு கொடுங்க.
யாழ்ப்பாணம், அதாவது யாழ்ப்பாணம் மடத்தடி தனித்தாங்கன்னு சொல்ற தனித்தாங்குக்கு முன்னால உள்ள தனிநாயக முற்றம், அந்த முற்றத்துல வச்சு இப்ப முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்து கொண்டிருக்கணும்.
தெரியாம இருக்க கூடாது.
நீங்க விரோத செயற்பாடுகள் கதைச்சு கொண்டிருக்க ஒவ்வொரு தரட்ட நுனி நாட்களும் இந்த கஞ்சி போனாதான் அன்றைக்கு பதினாறு வருஷத்துக்கு முதல் கஷ்டப்பட்ட மக்களுடைய வழி தெரியும். வெறுமனமே அரசாங்கத்துக்கு தலையாட்டி இருந்தா நாங்கள் கஞ்சி குடிக்க தேவையில்லை. நாங்க நல்ல வசதியோட உரிமை இல்லாம வாழ்ந்திருக்கோம்.
வணக்கம் தமிழ் உறவுகளே. இன்று யாழ் நகர மையத்தில் நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டிலே இன அழிப்பு நடந்த பின்னர் முகாம்களில் தடை தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமிழ் மக்கள் எல்லோரும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக வெறும் நீரையும் வெறும் கஞ்சியையும் பயன்படுத்தி தங்கள் உறவுகளையும் நண்பர்களையும் தங்கள் பிள்ளைகளையும் இந்த கஞ்சி மூலம்தான் அவர்கள் பாதுகாத்துக் கொண்டார்கள், உயிரை மீட்டுக் கொண்டார்கள்.
போராக்களை மறைச்சுட்டாங்க நிப்பாட்டு. போராக்களை மறைங்க ரோட்டு.
அதை நினைவு கூறும் முகமாக இளம் தலைமுறையினருக்கு இதை எடுத்துச் செல்வதற்காக நாங்கள் இந்த ஒழுங்கை செய்து கொண்டிருக்கிறோம்.
நாளைக்கு ரோட்ல போராக்களை மறைச்சு மறைச்சு
இந்த கஞ்சியை குடிக்கும் ஒவ்வொருவர் மனதிலும் நாங்கள் இன அழிப்பு செய்யப்பட்டோம், அதன் பின்னர் உணவில்லாமல் கஷ்டப்பட்டு மீண்டு வந்திருக்கிறோம். இன்று பதினைந்து வருடங்கள் தாண்டிவிட்டது. கிட்டத்தட்ட இந்த மக்கள் மீண்டு வந்து விட்டார்கள். இந்த கஞ்சி மூலம்தான் எங்கள் உயிர் மீண்டு வந்தது என்பதை ஒவ்வொரு தமிழ் மக்களும் இதை குடிக்கும் ஒவ்வொருவரும் நினைவு கூற வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சொன்னது மக்களுக்கு ஒரு சிரட்டையும் இல்லை, தமிழ் மக்களுக்கு ஒரு சிரட்டையும் இல்லைன்னு இந்த சிரட்டையில கஞ்சியை குடிச்சு இன்றைக்கு எங்கட கொள்கையை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறோம். திரும்ப முதல் எங்கட பக்கம் திரும்ப இந்த கொள்கையை விடுதலை அடையும். கொள்கைக்கு எதிராக எவை செயல்பட்டாலும் நாங்கள் கஞ்சியை குடிச்சோ உயிரை தியாகம் பண்ணியோ கொள்கையை காப்பாற்றுவோம். இப்ப இப்ப வந்திருக்க அரசாங்கத்தோட பின்னாலையும் முன்னாலையும் திரியிறார்கள். இந்த கஞ்சி உங்களோட நுனிநாக்களை குடிச்சீங்கன்னா நாங்கள் இனத்துக்கு என்ன செய்யறோம்ன்றே தெரியும். உங்களை போல இத்தனை பேர் ஒவ்வொரு காலத்துக்கு ஒவ்வொரு ஒரு குழுக்கள் வரும், அவைக்கு பின்னால போவினா தமிழ் விரோத குழு கடைசியா வந்திருக்கிறோம் இந்த ஜேஇபி என்று. அதுக்கு பின்னாலே கொஞ்சம் எழுதுபடிக்கணும். நீங்க எழுபடுறார்கள் உங்களோட மனதை நினைச்சு கொள்ளுங்க. நீங்க இனத்துக்கு நூற்றாண்டு கணக்கா துரோகம் செய்றீங்க.
இந்த இந்த கொடுங்க அங்க.
மண்டே பண்ணினோம்.
நான் முள்ளிவாய்க்காலில் இந்த இன்றைக்கு இந்த இந்த பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நின்றேன். மூன்று நாளாக சரியாக கஷ்டப்பட்டு இந்த கஞ்சி தான் எங்களை காப்பாற்றினார். மூ பிள்ளைகள் கூட இருபத்தஞ்சு இடத்துக்கு இடம் பெயர்ந்தோம். டென்ட் அடிச்சிருந்தோம். கடைசி பதினேழாம் தேதி வீடெல்லாம் டென்ட் எல்லாம் வெளியே துவங்கிடுது. ரத்தத்திலாம் மிதந்து வந்த நாங்கள் வந்து ஓமந்தையில எங்களை பிடிச்சாங்க. பிடிச்சி மாமங்களுக்கு அனுப்பினாங்க. அதோட வந்து அப்படியே இருந்து இந்த மூணு குடியேற்றம் செய்து வந்து இருக்கிறோம். ஆனா இதுவரையில ஒரு விடுதலையும் இல்லை. தமிழ் ஜனத்துக்கு எந்த விதமான விடுதலையும் இல்லை. இன அழிப்புன்னு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளினா இல்லை.
இந்த இலங்கை அரசாங்கம் உணவாடை மக்களை கொல்லலாம்
அருண ஆட்சியிலையும் அதே தான் நடக்குது.
இந்த கஞ்சியை குடிச்சு
இந்த சிங்கள அரசாங்கத்திலையும் இதுதான் நடந்து கொண்டிருக்கு.
எதையுமே விடாம.
வணக்கம். நாங்கள் பிரதான வீதி மடத்தடி பிரதான தண்ணி தண்ணி தாங்கிக்கு முன்பாக மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கி கொண்டிருக்கிறோம். இதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் பொதுமக்களும் சேர்ந்து இந்த நிகழ்வை நடத்தி வருகிறார்கள். இந்த நமது சந்ததியை கடத்தும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியை நமது சந்ததிக்கு கடத்தும் முகமாக நாங்கள் வருடா வருடம் இந்த நிகழ்வை நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்வில் இன்று விசேஷமாக மடத்தடி பிரதான வீதியில் மக்கள் இந்த நிகழ்வை அறியும் அறியும் இந்த சோ சோக நிகழ்வை அறிய முற்ப முற்படும் விதமாக பலர் கூடி இந்த கஞ்சியை குடித்து பருகி வருகின்றனர். இந்த நிகழ்வானது எமது உணர்வுகளை வெளிப்படுத்தும் நிகழ்வாக அமை அமைகிறது. நமது மக்கள் பட்ட துன்பங்கள் வீரங்களை நினைவு கொண்டு இந்த நாளில் நாங்கள் இந்த கஞ்சியை இந்த மக்களுக்கு வழங்குகிறோம். இது எமது சந்ததிக்கு வழங்கி இந்த சந்ததியினர் இந்த நிகழ்வுகளை மென்மேலும் எமக்கு அடுத்த சந்ததிக்கு கடத்தும் முகமாக நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இது வந்து யாழ்ப்பாணம் நல்லூர் நல்லூர் பின்வீதி, அதாவது தியாக தீபம் நினைவாலயத்துக்கு முன்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்து கொண்டிருக்கணும். பாருங்க, வெள்ளைக்காரெல்லாம் வந்து கலந்து கொள்வதை காணக்கூடிய இருக்குது. அதுக்குள்ள வந்து கதையை எடுத்து சொல்லி முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்து கொண்டிருக்கணும்.
ம்.
இது வந்து யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு முன்பாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கும் நிகழ்வு ஏற்பாடு ஆகி கொண்டிருக்கிறது.
தம்பி நீலச்ச.
இங்க பாருங்க, கஞ்சி பரிமாறுவோம், முள்ளி வாய்க்கால் பலி சுமந்த கதையை பகிர்வோம், மே பன்னெண்டு தொடக்கம் பதினெட்டு வரை என்று சொல்லி முள்ளிவாய்க்கால் அந்த கதையை வந்து மூன்று மொழியிலையுமே வச்சுட்டு கொடுத்து கொண்டிருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். தயாபரன் லைதர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைக்கு நாங்கள் மத்திய கல்லூரிக்கு அருகாமையில வந்து கூடியிருக்கோம். என்ன நோக்கத்துக்காண்டின்னா, எங்களுடைய சனம் வந்து இறுதி யுத்தத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல வந்து ஆஹ், ஒரு எங்களோட சனம் கடுமையா வந்து சிங்கள பேரினவாதத்தால இனப்படுகொலை செய்யப்பட்டது. அந்த வேளையில எங்களோட சனத்துக்கு வந்து உயிர் வாழ்றதுக்காண்டி ஆஹ், அந்த வலி சுமந்த காலத்துல உயிர் காத்த உணவா இருந்தது இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி தான். இந்த கஞ்சியில வந்து வெறுமனே என்ன உப்போ எதுவுமே இல்லை, வெறும் தண்ணியும் அரிசி பெருக்கையும் மட்டும்தான். அதை குடிச்சு தான் எங்களோட சனம் வந்து இறுதி யுத்தத்துல வந்து உயிர் வாழ்ந்தது. அப்ப இந்த விஷயத்த வந்து இளம் தலைமுறைக்கு மிக முக்கியமா சொல்லணுமா இருந்தா பாடசாலை மாணவர்கள், அதுவும் பிரைமரி படியங்கள் இவங்கள இவங்கள்ட்ட கொண்டே கடத்தணும் என்ற நோக்கத்துக்காண்டி தான் நாங்கள் இன்றைக்கு மத்திய கல்லூரியிலையும் மற்றது வேம்படி மகளிர் கல்லூரியிலையும் வந்து நாங்கள் இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுப்பதற்காண்டி வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த கிழமை தொடக்கத்திலிருந்தே முள்ளிவாய்க்கால் கஞ்சின்றது வந்து எங்களோட ஒரு வேலை திட்டமா இருக்குது. எங்களுடைய இனப்படுகொலையை வந்து சிறுவர்களிடத்துலையும் சரி அந்த பெற்றோர்களுக்கும் வந்து திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்த தேவை இருக்கு. இந்த யாழ்ப்பாணத்துக்கு இன்றைக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை மிக தெளிவா இருக்குது. அதனாலதான் நாங்கள் எங்களோட இளம்படியங்களுக்கு கட்டாயம் தெரியணுமென்றதுக்காண்டி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களா எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம்.
இது வந்து யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் கல்லூரிக்கு முன்னால் வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்படும் நிகழ்வு.